ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ராமகிரி அப்படின்னு அழைக்கக்கூடிய திருக்காரிக்கரை கிராமத்துல இருக்கக்கூடிய சந்தான பிராப்தி காலபைரவர் ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது இந்த ஆலயமானது பசுமை நிறைந்த வயல்கள் சூழ பிரம்மாண்டமான மலைகளுக்கு இடையில அமைதியான சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கோயில் இந்த காலபைரவர் கோயில். இத வாலீஸ்வரர் கோயில்னு சொல்றாங்க, காலபைரவர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. இது புராண காலத்து கோயில், பலரால் பாடல் பெற்ற கோயில், பல்லவர் கால சிற்பக்கலைக்கு உதாரணமாக நிற்கும் கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திரா மாநிலத்துல சித்தூர் மாவட்டத்துல நாகலாபுரம் இருக்கக்கூடிய பிச்சாட்டூர் சாலையில ஆரணி ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய கோயில் தான் இந்த ராமகிரி அப்படிங்கிற திருக்காரிக்கரை கிராமத்துல இருக்கக்கூடிய கோயில். இங்க முதல் முதல்ல தோன்றி அருள் பாலித்தவர் யார் அப்படின்னா ஸ்ரீ காலபைரவர். அதனாலதான் இது காலபைரவர் ஆலயம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதை வந்து காலபைரவர் சேத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய காலபைரவருக்கு பெயர் சந்தான பிராப்தி பைரவர் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க வந்து வழிபடுறவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்க இருக்கக்கூடிய சிவன் வாலீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இதை வாலீஸ்வரர் கோயில்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய அம்பாள் மரகதாம்பிகை, தல விருட்சம் அரசமரம். பைரவர் இங்கு பிரதான மூர்த்தியா இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய சிவன் சன்னதிக்கு நேர பார்த்தா ஆஞ்சநேயரும் நந்தியும் காட்சி தராங்க. இங்க ஆஞ்சநேயர் இருக்கார் சிவனுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுனால இங்க பிரதோஷ வழிபாடு கிடையாது. கோயிலுக்கு வெளியில இருக்கக்கூடிய தீர்த்த குளத்துல நந்தி சிலையினுடைய வாயிலிருந்து தண்ணீர் தீர்த்த குளத்துக்குள்ள விழுந்து கொண்டே இருக்கிறது. இதை வந்து நந்தி தீர்த்தம் அப்படின்னு சொல்றோம். காலபைரவர் தனது மனைவி காளிகா தேவியுடன் எதிரில் நாய் வாகனத்துடனும் ஐந்து கோஷ்ட மூர்த்திகளோடும் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட கர்ப்ப கிரகத்துல காட்சி தருகிறார். ஒரு செவியில குண்டலம், மறு செவியில தோடும் ருத்ராட்ச மாலையும் அணிந்து தத்ரூபமாக காட்சி தருகிறார் தட்சிணாமூர்த்தி. இது ஒரு புராதன கோயில், பாடல் பெற்ற திருத்தலம் மற்றும் பல்வேறு அதிசயங்களை தன்னுள் அடக்கிய திருத்தலம். சந்தான பாக்கியம் வழங்கக்கூடிய காலபைரவர், சரிந்து காணப்படும் சிவலிங்கத்தினுடைய காட்சி, இவை அனைத்தையும் எங்கும் காண முடியாமல் சிவனுக்கு முன்னர் ஆஞ்சநேயரும் இருப்பது போல் ஒரு காட்சி. இதனை அனைவரும் கண்டு இறையருள் பெற வேண்டும் என வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சந்தான பிராப்தி பைரவா போற்றி போற்றி.